லைஃப்பில் ஜெயிக்கணும்னா ஒரு குறுக்கு வழி இருக்குது. அந்த குறுக்கு வழி என்னன்னு சொல்கிறேன், கொஞ்சம் நல்ல கவனமாக கேட்டு பாருங்கள். காமராஜர் இருக்கார்ல, அரசியலில் ரொம்ப பிரபலமானவர், நியாயத்துக்கு, நேர்மைக்கு, உழைப்புக்கு, தியாகத்துக்கு. அவர் சத்தியமூர்த்தி அப்படின்ற தலைவர்கிட்ட தொண்டனா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி படிப்படியாக மேலே வந்தார். ஆபிரகாம் லிங்கன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பல மைல் தூரம் நடந்து சென்று சட்ட புத்தகங்களை வாங்கி இலவசமாக படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர். ஒரே ராத்திரியில் ஓவர் நைட்டில் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனோ, பெரிய மியூசிஷியன், மற்ற பெரிய தலைவர்கள்லாம் உருவாகிறதா வரலாறே கிடையாது. விதை போட்டவுடனே மறுநாளே மரமாக வளர்ந்து நிற்கிறது எங்கேயுமே சாத்தியமில்லாத ஒன்று. ஒரு பாறையை கூட அடிக்கிறதுக்கு பிளக்கணும்னு முடிவு பண்ணி தொடர்ந்து சம்மட்டியால் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. 100வது அடியில் தான் பாறை பிளக்குது. அப்போது அந்த அடித்த 99 அடியும் வேஸ்ட்டாக, 98வது அடியில், 97வது அடியில், இல்லை 90வது அடியிலே பின்வாங்கிட்டோம்னா இன்னும் ஒரு 4 அடி அடிச்சிருந்தால் பாறை பிளந்திருக்கும் என்ற விவரம் தெரியாமல் போயிடுது. பாதியில் பின்வாங்கிடக்கூடாது. இதில் என்னென்னா, இந்த சோடா பாட்டில் உற்சாகம்னு வாங்க. சோடா பாட்டில் ஓப்பன் பண்ணால் குப்புன்னு பொங்கும், கொஞ்ச நேரத்தில் புஷ்ஷுன்னு அப்படி தனியாக நிற்கும். அந்த மாதிரி உடனே நாளைக்கே சாதிக்கணும்னு முயற்சி எடுத்து ஆவுன்னு ஒரு சீனை போட்டு அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிடக்கூடாது. சிந்தனையும் செயலும் தொடர்ந்து ஒருங்கிணைந்து இருக்கும். இதில் எங்கேயும் சோர்வு வந்துடக்கூடாது. தஞ்சாவூர் பக்கம்லாம் நாதஸ்வர இசைக்கலைஞர்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இசைக்கச்சேரி வாசிப்பாங்க. அவங்கெல்லாம் நள்ளிரவில் தொடங்கி விடிய காலை வரலையும் கடுமையான பயிற்சி எடுப்பாங்களாம். ஸோ இப்போ நான் சொல்ல வர விஷயம், லைஃப்பில் ஜெயிக்கணும், மேலே வரணும், ஒரு விஷயத்தில் நிபுணத்துவம் பெறணும், தகுதியை வளர்த்துக்கணும், திறமையை வளர்த்துக்கணும்னா உங்கள் துறை சார்ந்த கடின உழைப்பு தேவை, வேறு ஒன்றுமே கிடையாது. வெற்றிக்கு ஒரே ஒரு வழி, குறுக்கு வழி என்னென்னா உழைப்பு தான். மற்றவங்கள பார்த்து, ஜெயிச்சவங்கள பார்த்து அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்பா பணக்காரர், அவங்க தாத்தா பணக்காரர், கதையெல்லாம் சொல்லாதீங்க. அந்த தாத்தா பணக்காரன் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக உழைச்சிட்டு தான் இருப்பான். ஸோ உழைத்தால் உயரலாம். ஆனால் இன்றைக்கி இல்லை, நாளைக்கு இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, 5 வருஷம் கழிச்சு எப்போ வேணால் நடக்கும். கடவுளுடைய அருள் வேணும். எல்லா ஒரு எக்ஸலன்ஸுமே 99% கடின உழைப்பும் அந்த 1% உத்வேகம் கடவுளுடைய அருள். கடவுளை நம்புங்க, கடினமாக உழைங்க, உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. லைஃப்பில் ஜெயிச்சு போயிட்டே இருங்க. All the best. Thank you.